Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு உடம்புக்கு நல்ல பலத்தை தரக்கூடிய ஒரு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன தேவையான தேங்காய் பால் கஞ்சி தான். இது வந்து உடல் சூடு, நல்ல வயிறு புண்ணு, வாய் புண்ணுலாம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுங்க. ஒரு வாரத்துக்கு வச்சு கொடுத்தாலுமே நல்லா இருக்கும். வாய் புண்ணு வயிறு புண்ணுலாம் அதில் தேங்காய் பால் வாய் புண்ணு நல்லா ஆற்றும். அதுக்காண்டி தான் இது வந்து நான் முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம். அப்புறம் நான் இந்த ஆளாக்கில், அதாவது இந்த ஆளாக்கில் நான் ஒரு முக்கால் ஆளாக்கு வந்து பச்சரிசி குருணை எடுத்திருக்கேன். இது குருணை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் பச்சரிசி குருணை எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம அரிசியை கழுவிட்டு நான் குக்கரில் போட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச முழு பூண்டாவே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் உப்பு, வெந்தயம் எல்லாத்தையுமே இதில் பண்ணிடுங்க. அப்புறம் ரெண்டாம் தேங்காய் பாலை அளந்து ஊற்றுங்க. நம்ம ஒரு உலக்கு எடுத்துருக்கோம், ரெண்டரை உலக்கு கூட தண்ணி ஊற்றுங்க. நல்லா குழைஞ்சிருக்கணும் இது. அப்போ தான் அந்த செமி உடம்பு முடியாதவங்களுக்கு தானே குடிக்கிறோம், அதனால் வந்து செரிமானத்தன்மை கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் ரெண்டாம் பால் வந்து ஒரு உலக்கும், அப்புறம் அதுக்கேற்றாப்புல தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒரு 2.5 டம்ளர். முதல் ஒன்று ஊற்றினேன், இப்போ 2, இப்போ 2.5. நல்லா ஊற்றி ஒரு 7-8 விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது அவ்வளோ மருத்துவ குணங்க. வயிறு புண்ணு அப்படி ஆற்றும். இது உடல் சூட்டை அப்படி குறைக்கும். வெந்தயம் போட்டிருக்கனால நான் விசில் வந்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், திறந்தாச்சு, நல்லா மலர்ந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் முதல் பால் இருக்குல்ல, அதை நல்லா ஊற்றி நல்லா கிளறிக்கலாங்க. நம்மளோட டிஷ்ஷு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டே இருக்குது. இதை நான் கிண்டிட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால அப்படி தெரியுது. பாருங்கள், நம்மளோட எப்படி கொல கொல கொலன்னு வருது பாருங்கள். இந்த ஸ்ட்ரக்சர் போதுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு காமிங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு, மணமாக இருக்குது. குக்கரை திறக்கும் போதே அந்த வெந்தயத்தோட பூண்டோட வாசம், நம்ம பூண்டு போட்ட இடமே தெரியலாமல் நல்லா மசிச்சு நல்லா வந்திருக்கு. இவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உடம்பு முடியாதவங்களுக்கு இந்த கஞ்சி வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் பிபி இருக்கவங்களுக்கு அந்த தேங்காய் பால் ஊற்றாமல் சும்மா பூண்டு இந்த மாதிரி அந்த கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, தேங்காய் பால் வந்து நம்ம வச்சு அடுப்பில் வச்சு சூடு பண்ணால் மட்டும்தாங்க அதில் வந்து கொலஸ்ட்ரால் ஏறும். சும்மா தேங்காவை ஆட்டி அப்படியே குடித்தோம்னா அதில் கொலஸ்ட்ரால் இருக்காது. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு ஆதரவு தாங்க. பாய்.